அனைவருக்கும் வணக்கம். நடிகர் Rajinikanth அரசியலுக்கு வருவது பற்றி சமூக ஆர்வலரும் கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டக்குழு தலைவருமான சுப உதயகுமார் தனது முகநூல் பக்கத்தில் சில கேள்விகளை எழுப்பியுள்ளார். அதில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: திரு Rajinikanth அவர்களின் கட்சியில் இணைகிறேன். கேள்வி 1. ஒரு வெற்று தமிழக வரைபடத்தில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களையும் திரு Rajinikanth அவர்கள் சரியாக அடையாளப்படுத்துவாரா? கேள்வி 2. நெடுவாசல், வடகாடு, கதிராமங்கலம், திட்டக்குடி போன்ற ஊர்கள் பற்றி 5 5 வரிகள் எழுதி தருவாரா? கேள்வி 3. எங்கள் இடிந்தகரை பள்ளி மாணவி ஒருவரோடு கூடங்குளம் அணுமின் திட்டம் பற்றி 5 நிமிடம் ஏதாவது ஒரு தொலைக்காட்சியில் விவாதிப்பாரா? கேள்வி 4. GAIL, NPCIL, ONGC, MOPS, INO இவையெல்லாம் என்னவென்று சொல்லி 2 2 வாக்கியங்கள் பேசுவாரா? இவற்றை செய்தால் அவருடன் ஆண்டவனும் சேர்ந்து துவங்க போகும் கட்சியில் இணைந்திட அணியமாய் இருக்கிறேன் நான் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவரின் இந்த பதிவு Rajini ரசிகர்களை கொந்தளிக்க செய்துள்ளது. எனவே அவரின் கருத்துக்கு எதிராக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். நன்றி.